கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு இந்த சனி திசை எந்த வித பலன்கள் தரும்?
கண்டிப்பா இப்ப மிதுன லக்னமும் கன்னி லக்னத்துக்கும் ஒரே அதிபதி தான், புதன் தான். ஸோ மிதுன லக்னத்துக்கு நல்லவரா இருந்தா கன்னி லக்னத்துக்கு நல்லவரா தான் இருந்தாகணும்.
ம் ம்
அதான் ஜோதிடத்தோட அதிசயம். அவருக்கு பாகிஸ்தானாதிபதி 9ஆம் வீட்டு அதிபதியா வரார், கன்னி லக்னத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதியா வரார். 5ஆம் வீட்டு அதிபதியும் 9ஆம் வீட்டு அதிபதியும் தான் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கு சனி மிகவும் நல்லவர். ரிஷப லக்னம், மிதுன லக்னம் அண்ட் கன்னி லக்னம் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நன்மை பயக்கக்கூடிய தசைகள். குரு தசை வரைக்கும் ஒண்ணுமே நடக்காது வாழ்க்கையில, விசேஷ பலனே இருக்காது. ஆனா குரு தசையிலே ஓரளவுக்கு இருக்கிற சார்னா சனி தசையில டாப்பா இருப்பாங்க. ப்ரொவைடட் சனி கெடாம இருக்கணும். நான் சொல்ற கெட்டுறது பார்த்தீங்கன்னா ராகுவோட சேராம இருக்கணும்.
ம்.
எப்படி மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் ஆகாத கிரகமோ அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கும் செவ்வாய் ஆகாத கிரகம். செவ்வாயோட தொடர்புகள் இல்லாம இருக்கணும். சனி இருந்தாருன்னா 50% பலன் போயிடும். கடன் பிரச்சனை சார் எல்லாம் வந்தது சார், டாப்பா மேலே போன சார் அப்படியே இழுத்துட்டு கீழே வந்துருச்சு சார் அப்படிம்பாங்க. ஆனா செவ்வாயோட தாக்கங்கள் இல்லாமல் குருவோட தாக்கங்கள் இருந்து அதாவது சுக்கிரனோட சேர்ந்து நல்லா இருக்கும் பொழுது சனி திசை ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்.